கையேற்றங்கள் நீக்கம் செய்வதன் பேரில் மூணாறை இல்லாமல் செய்ய அனுமதிக்கப் போவதில்லை என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. நடவடிக்கைக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தனர். தனியார் கம்பெனியிலிருந்து விலை கொடுத்து வாங்கிய பட்டய பூமிதான் இது. கேரளம் முழுவதும் ஆற்றோரங்களில் கடைகள் உள்ளன. மூணாருக்கு மட்டும் சிறப்பு சட்டம் அனுமதிக்க மாட்டோம் என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். கையேற்றம் நீக்கம் செய்வதன் பேரில் மூணாரை இல்லாமல் செய்ய அனுமதிக்கப் போவதில்லை என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைக்கு எதிராக எதிர்ப்புகளை பலப்படுத்தப்படும். பூமி சான்றுகள் ஆஜர் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மூணார் டவுனில் கடைகளுக்கு நோட்டீஸ் கொடுத்த சம்பவம் நீதிமன்ற தீர்ப்பை மீறியதன் அடிப்படையில்தான். வியாபாரிகளுக்கு மனப்பூர்வமாக துரோகம் செய்யும் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும். டவுனில் உள்ள வியாபாரிகள் அரசு பூமியை கையேறவில்லை. தனியார் கம்பெனியிலிருந்து விலை கொடுத்து வாங்கிய பட்டய பூமிதான் இது. கேரளம் முழுவதும் ஆற்றோரங்களில் கடைகள் உள்ளன. மூணாருக்கு மட்டும் சிறப்பு சட்டம் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.
എല്ലാവർക്കും നോട്ടീസ് കൊടുത്തിരിക്കുകയാണ്. 8 പേരാണ് അവകാശപ്പെട്ട് കോടതിയിലെ കേസ് ഫയൽ ചെയ്തിരിക്കുന്നതെന്ന് പറഞ്ഞാൽ ഒരുപാട് ആൾക്കാർക്ക് 10, 30, 45 പേർക്ക് നോട്ടീസ് കൊടുത്തിരിക്കുകയാണ് കോടതി. ഇങ്ങനെ ആറ്റ് പുറമ്പോക്കിൽ നിങ്ങൾ കെട്ടിടം പണിതിരിക്കുകയാണ്, കട വെച്ചിരിക്കുകയാണ്, കച്ചവടം ചെയ്യുകയാണ് എന്ന് പറയും. പക്ഷെ യഥാർത്ഥ സത്യങ്ങൾ അതൊന്നും അല്ല. യഥാർത്ഥ സത്യങ്ങളതൊന്നുമില്ല. യഥാർത്ഥം മനസ്സിലാക്കാതെ സർക്കാരിൽ ഉദ്യോഗസ്ഥന്മാർ ഒരു നടപടിയിലേക്ക് പോകരുത് എന്നുള്ളതാണ് ഞങ്ങൾ.
ஆங்கிலேயர்களின் காலத்தில் மூணார் பட்டணம் உருவாக்கப்பட்டது. இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும். மூணாரை இல்லாமல் செய்யும் முயற்சியை காங்கிரஸ் தடை செய்யும். அதிகாரிகளுக்கு எதிரான நடவடிக்கைக்கு எதிராக அரசியலுக்கு அப்பாற்பட்டு போராட்டங்கள் பலப்படுத்தப்படும் என்றும் முன்னாள் MLA AK Mani, block Congress தலைவர் எஸ் விஜயகுமார், மண்டலம் காங்கிரஸ் தலைவர் டி நெல்சன் போன்றவர்கள் தெரிவித்தனர்.
കച്ചവടക്കാരെ വിട്ടുകൊടുക്കാനൊന്നും പറ്റില്ല. വ്യാപാരികളെ, വലിയ വ്യാപാരികളായാലും കൊള്ളാം, ചെറുകിട കച്ചവടക്കാരായാലും കൊള്ളാം, എല്ലാവരും മൂന്നാറിൻ്റെ ജനങ്ങളെ വിശ്രയിച്ച് അവിടെ അതിൽ നിന്നും ജീവിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന ഈ വ്യാപാരികളെ തമ്മിലടിക്കാൻ ഞങ്ങൾ ആരും കോൺഗ്രസ് പാർട്ടി ഒരിക്കലും കൂട്ടി നിൽക്കില്ല. അത് ശക്തമായി ഞങ്ങൾ എതിരുണ്ടാകും. ഈ കോടതി ഉത്തരവ് അനുസരിച്ച് എന്താണ് നീതി ന്യായം എന്നുള്ളത് വിളിച്ചിരുത്തി സംസാരിച്ച് തീർക്കണമല്ലാതെ ആവശ്യമില്ലാതെ ആൾക്കാരുടെ പേരിലെല്ലാം നോട്ടീസ് കൊടുത്തുകൊണ്ട് അവരെ ഊത്തരിക്കുന്ന കാര്യത്തിൽ ഞങ്ങൾക്ക് എതിർപ്പുണ്ട്. അത് ശരിയല്ല.
நீக்கம் செய்யும் நடவடிக்கைகளுக்கு எதிராக பல அரசியல் கட்சிகள் தலைமையில் போராட்டங்கள் நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூணார் டவுனில் 44 கடைகளுக்கு எதிராக சப் கலெக்டர் முன்பு நோட்டீஸ் கொடுத்திருந்தார். இதை குறித்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர் பூமி குறித்த சான்றுகள் செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு முன்பு தேவிகுளம் RTO அலுவலகத்தில் நேரடியாக ஆஜர் செய்ய வேண்டும் என்றும் நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது. News bureau, Munnar.